ம்.
பேசாமல் இருந்தீங்கன்னா போதும். இது பேர் தான் நைஸ் தோசை.
ம். இளந்தோசை.
இந்த மேசையை விட்டு அமுக்கணும்னா கத்திடுவாங்க.
ம். ஹீட்டாக இருக்கும். ம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. குச்சியெல்லாம் ஒவ்வொரு இழுத்துட்டு போயிடுவாங்க, கீழே கொண்டு தரையில் குத்தி விட்டுருவாங்க.
ம். ம்.
இன்னும் இல்லை, இன்னும் உள்ள வரணும்.
அது அலை ஆஹா அது ஆஹா அது பக்கத்து ஓட்டையில் போய் இடிச்சிடாம
கரெக்டாக வரல, கரெக்டாக கரெக்டாக இல்லை, கரெக்டாக இல்லை, கரெக்டாக இன்னும் இங்கிட்டு வரணும். ஆ சரி.
அலைன்மெண்ட் மாறினாலும் பக்கத்து ஓட்டையில் இடிக்கக்கூடாது.
ம் ம்
தெரியுதா அதில் கேமராவில்?
நல்லா கிளியராக தெரியுது.
அப்படியே காட்டிக்கிட்டே இருக்கா?
ம் ம் இன்னும் இங்கிட்டு தரணும். ஆ அங்கிட்டு உள்ள லேசாக வரணும். ஆ ஓகே. இன்னும் உள்ளே தரணும் லேசாக. ஆ இன்னும் உள்ளே உள்ளே உள் ரொம்ப போயிடுச்சு உள்ளே. இல்லை லேசுங்க லேசு இங்கிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் லேசாக வரணும். அந்த ஓட்டையில் போய் பிடிக்கும். இன்னும் இன்னும் வரணும்.
இருக்காது பேசுனது.
ம் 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 உள்ளே வரணும். இல்லை இதை பிடிக்கும், சைடை பிடிக்கும். ஆ ஓகே ஓகே. ம்
இதுக்கு மேலே
இன்னும் இங்கே வரணும். இன்னும் இன்னும் அங்கிட்டு உள்ளே உள்ளே. ஆ ஆ ஓகே. இந்த கேப்பில்
வரேன்.
வேணாமா?
ஏன்னா எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்கும். இங்கே ஒன்று இங்கே ஒன்று இதாகுது.
ம்
இங்கே ஒன்று இங்கே ஒன்று, இதில் ஒன்று ஓட்டை, இதில் கூட வேணாம், இது கரெக்டாக தான் இருக்கு.
ம் ஆ ஆ ஆ ம், ரெண்டுலேயும் ரெண்டுலேயும் போடலாம். ம், ஓகே. ம், ஆ நான் இந்த நான் சொல்கிறேன், இந்த கேப்பில்.